அன்பார்ந்த உறவுகளுக்கு வணக்கம். ஒவ்வொரு நாளும் எத்தனையோ பிரச்சனை தொடர்ந்து பார்த்துட்ருக்குறோம். இதில் வந்து இந்த பாலியல் வன்கொடுமை பெண் பிள்ளைகளுக்கு இருக்கிற பல பிரச்சனைகளை மிக மிக முக்கியமான மோசமான முக்கியமாக கண்டிக்க வேண்டிய ஒரு பிரச்சனை தான் இந்த பாலியல் வன்கொடுமை, பாலியல் துஷ்பிரயோகம் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை. இது இன்றைக்கி நம்ம நாட்டில் தினமும் ஒரு நாளைக்கு இத்தனைங்கிற கணக்கில் எத்தனையோ நடக்குது, எத்தனையோ கொலை செய்யப்படுது. இந்த மாதிரிக்கே பெண்களை துஷ்பிரயோகம் செஞ்சு தப்பித்து கொள்றதுக்காக எத்தனையோ கொலைகள் நடந்திருக்குது. எத்தனையோ பிரச்சனை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம், நாமளும் பார்த்து பார்த்துட்ருக்கோம். ஆனால் இதுக்கான சரியான நடவடிக்கை எடுக்கலை. நடவடிக்கை எடுக்கிறதையும் தாண்டி இந்த பாலியல் துஷ்பிரயோகத்துக்கான ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய இடத்துல இல்லை. எங்கன்னா பார்த்தாலும் இந்த பிரச்சனையாக தான் இருக்குது. இப்போ வந்து இந்த இடத்துல வந்து இந்த பிரச்சனைக்கு நாம் வந்து எங்களோட பிள்ளைகளை சரியான முறையில் பாதுகாத்துக்கணும். அதே மாதிரி பெண் பிள்ளைகளை எந்த இடத்துல இருந்தாலும் எங் எங்கே போனாலும் எந்த இடத்துல இருந்தாலும் அவங்கவுங்க அவங்கள பாதுகாத்துக்கிறணும், தவிர வேறு வழி இல்லை. அதனால பஸ்லையாக இருக்கலாம், தெரு ஓரங்களாக இருக்கலாம், பாடசாலையாக இருக்கலாம், கோவிலாக இருக்கலாம், சர்ச்சாக இருக்கலாம், இந்த மாதிரி அந்த பாலியல் வன்கொடுமை பாலியல் துஷ்பிரயோகம் வந்து இல்லாத இடமே இல்லைன்னு சொல்லி சொல்கிறேன். எல்லா இடத்துலையும் இது நடக்குது. அநேகமாக இப்போ சொந்த சொந்த வீட்டுக்குள்ளேயே குடும்பத்துக்குள்ளேயும் இந்த மாதிரிக்க நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இதுக்கு எங்களால் என்ன செய்ய முடியும்னு கேட்டால் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறதையும் தாண்டி நாங்கள் வந்து எங்களோட பிள்ளைகளை சரியான முறை பாதுகாட்டா பாதுகாத்துக்கிட்டோம்னா இந்த மாதிரி விஷயங்களை வந்து எங்களோட பிள்ளைகளை பாதுகாத்து கொள்ளலாம். அதே போல் நேற்று மாதிரி நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு சோகமான ஒரு விஷயம், அதாவது ஒரு வைத்தியரையே வந்து கத்தியை காட்டி இந்த மாதிரி பாலியல் குற்ற பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டதாக தகவல் இன்னைக்கு நிறைய இடங்களை பரவிக்கிட்டு இருக்குது. அது உண்மைன்னு கூட நிரூபிக்கப்பட்டிருக்கு. அதே போல் அது செய்யப்பட்ட குற்றவாளியும் கண்டுபிடிச்சி இப்போ அவங்கள ஒரு போலீஸால் தேடிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவல்கள் வந்து சொல்லிகிட்டு இருக்கு. இந்த அது அந்த அது ஒரு பக்கம் இருக்க, இப்படி ஒரு ஒரு வைத்தியருக்கே ஒரு பாதுகாப்பு, அந்த பா அந்த வைத்தியசாலை அவங்களுக்கு சரியான பாதுகாப்பு இல்லை, அப்போ அவங்களுக்கே பாதுகாப்பு இல்லை, அங்கே இருக்கிற நோயாளிகளோட நிலைமை என்ன? அதே போல் இன்னைக்கு ஒரு தைரியமான ஒரு மிகப்பெரிய ஒரு பெண்ணுக்கே இப்படி நடக்குது. அப்போ சாதாரண குழந்தைகளுக்கும் சாதாரண பெண்களுக்கும் என்னென்ன மாதிரிலாம் நடக்க காத்துட்ருக்கோ தெரியல. அப்போ அதனால எவ்வளோ முடியுமோ அவ்வளவுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டியது எங்களோட கடமையும் கட்டாய தேவையுமாக இருக்குது. அதோடைய இந்த இந்த குற்றச்செயல் புரிஞ்சவங்களுக்கு கட்டாயம் தண்டனை கிடைக்கணும். இது வந்து மிக வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விடயம் கூட. காரணம், ஒரு வைத்தியர் ஒரு டாக்டர் அப்படிங்கிற எங்களோட உயிர்களை காப்பாற்ற எங்களுக்கு அவங்க ஒரு கடவுள் மாதிரி இருக்கிறவங்க, எங்களுக்கு எங்களை உயிர்களை காப்பாற்ற எங்களுக்கு நிறைய விஷயங்கள் அவங்க தேவைப்படுறாங்க. இருக்கிற நோய்களுக்கு நாங்கள் அவங்கள தேடி போகிறோம். இந்த மாதிரி இவ்வளோ விஷயம் இருக்கிற ஒரு கடவுளாக இருக்கிற இவங்களுக்கு எனக்கு இந்த நிலைமைன்னு சொல்லி சொன்னால் சாதாரண மக்களுக்கு சாதாரண பெண்களுக்கு என்ன நிலைமை நடக்கும் நம்ம நாட்டில், அப்போ நாடு எப்படி இருக்குது, நாடு எந்த அளவில் போய்கிட்டு இருக்குது அப்படிங்கிற பல விஷயங்களை பற்றி யோசிக்க வேண்டியதாக இருக்குது. எந்த இடத்துலையும் பெண்களாகி சரி பெண் குழந்தைகளும் சரி எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு பாதுகாப்பாக கவனமாக இருங்க. யாரையும் யாரை நம்புவது அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு பதிலே இல்லாத மாதிரிக்கு யாரையுமே நம்ப முடியாத ஒரு விஷயத்தில் இன்றைக்கி இந்த உலகம் போய்கிட்டு இருக்கு. அதனால் எனவே அன்பார்ந்த பெற்றோர்களை பிள்ளைகளை கவனம் பாதுகாத்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி பெண்கள் நீங்களும் ரொம்ப ரொம்ப கவனம் அவதானமாக இருந்து செயல்படுங்க. நன்றி உறவுகளே.